இங்க இந்த சித்திக்காரி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட வந்து டீ கேட்கறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு இதை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர்ல டீயை கொண்டு வந்து அந்த சித்திக்காரிகிட்ட கொடுக்குறா. அப்படி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சித்திக்காரி வந்து அந்த டம்ளரை வந்து ஒழுங்கா பிடிக்காதனால அந்த டீ வந்து கீழே கொட்டி. இதனால அந்த சித்திக்காரி அந்த பொண்ணை வந்து அடியோத்தனம்னு அடிக்கிறா. உனக்கு வந்து கையில சத்து இல்லையா, எதுக்காக இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கால்ல எல்லாம் ஏத்தி அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துறா. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அப்பான்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறா. உடனே அவங்க அப்பா அது கத்துற சத்தம் கேட்ட உடனே அந்த பொண்ணை வந்து ஓடி வந்து தூக்குறாரு. அப்படி தூக்கிட்டு சொல்றாரு, எதுக்காக என்னோட பொண்ணை வந்து இப்படி கொடுமை பண்ற, இப்படி கொடுமை பண்றதுக்கு பார்க்க ஒரே இதா கொன்னு போட்டுரு அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்ப அந்த சித்திக்காரி சொல்றா, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, இதெல்லாம் உனக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து திட்டி அனுப்பிடுறா.
அப்புறம் அப்படியே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சித்திக்காரியோட தங்கச்சிக்காரி வீட்டுக்கு வர. அப்படி வந்ததுக்கு அப்புறம் அந்த சித்திக்காரியும் பாத்தீங்கன்னா தங்கச்சிக்காரியை பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறமா தங்கச்சிக்காரி என்ன பண்றான்னா அந்த குட்டி பொண்ணை வந்து கேட்கிறா. அப்புறமா அந்த அக்கா காரி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து கூப்பிடுறா. அப்படி கூப்பிடும் போது அந்த சின்ன பொண்ணு வந்து வெளியே வரல. இதனால கோவப்பட்ட அந்த சித்திக்காரி வீட்டுக்குள்ள போறா. வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த பொண்ணு கிட்ட வந்து கேட்கிறா, நான் இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கு காது கேட்கலையா, உனக்கு அவ்வளவு திமிரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த தங்கச்சிக்காரி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போயிரு போயிட்டு என்ன பண்றான்னா, எதுக்காக நீ இந்த பொண்ணை இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை அப்படியே கையில எடுத்து பிடிச்சிக்கிறா. பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த குட்டி பொண்ணு அந்த கடைசி சித்திக்காரி கிட்ட சொல்றா, எனக்கு வந்து ரொம்பவே உடம்புக்கு முடியல, அதனால நான் படுத்திருந்தேன் சித்தி, அதுதான் உன்னை பார்க்க வெளியே வரல அப்படின்னு சொல்லும் போது சித்திக்காரி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து புரிஞ்சுக்கிறா. புரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறா. கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணோட கையெல்லாம் பாக்குறா. பார்த்துட்டு கேட்கிற, என்ன அந்த கையில எல்லாம் காயமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க அக்கா காரிய பாக்குறா. அப்படி பார்த்ததுக்கு அப்புறமா அந்த தங்கச்சிக்காரிக்கு வந்து அக்கா காரி இந்த பொண்ணுக்கு கொடுமை பண்றா அப்படின்னு சொல்லி அவ வந்து புரிஞ்சுக்கிறா. புரிஞ்சுக்கிட்டு உடனே அக்காவை பார்த்து கேட்கிறா, நீ வந்து இவளுக்கு கொடுமை பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்ப கேட்கும்போது அக்கா காரி என்ன சொல்றான்னா, எனக்கு வந்து பிடிக்காத கல்யாணத்தை நீங்க எல்லாரும் பண்ணி வச்சீங்க, அதனாலதான் என்னோட வெறுப்பை வந்து இவகிட்டையும் இவளோட அப்பா கிட்டையும் நான் காட்டுறேன், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை கேட்டதும் தங்கச்சிக்காரி பாத்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு திட்டுறா. நீ வந்து ஒரு பொம்பளையே இல்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, நீ வந்து எங்க அம்மா வயித்துல பிறந்தியா அப்படின்னு சொல்லி அக்கா கறியை பார்த்து திட்டுறா. அதுக்கப்புறமா சொல்றா, இவ வந்து வேற யாரோடைய பொண்ணும் இல்ல, எங்களோட சொந்த அக்காவோட பொண்ணு, அதனாலதான் மாமாவுக்கு உனக்கு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வச்சோம், நீ ஏன் இந்த பொண்ணுக்கு கொடுமை பண்றனா, நீ எல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது அப்படின்னு சொல்லி அவ அக்கா கறியை பார்த்து திட்டிட்டு என்ன பண்றனா அவ மாமா கிட்ட உடனே ஓடி போறா. மாமாவை பார்த்து சொல்றா, மாமா எங்களை எல்லாத்தையுமே நீங்க மன்னிச்சுக்கங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம், இவ வந்து உங்களை வந்து சந்தோஷமா வச்சிருப்பான்னு சொல்லி இவளை வந்து உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கிறா. அப்படி கேட்கும்போது மாமா பாத்தீங்கன்னா என்ன சொல்றான்னா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னோட பொண்ணு தான் இதுல வந்து மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறா, அதை வந்து என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதான் அந்த அக்காக்காரியோட தங்கச்சிக்காரி சொல்றா, நீங்க வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, நான் வந்து உங்க பொண்ணை வந்து நான் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறேன், நான் வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து கையில பிடிச்சி அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. அடுத்த எபிசோட உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் போடுறேன்.